Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் 21, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், வெப்பநிலை எவ்வாறு உயரத் தொடங்கும், அதே போல மூன்றாம் சுற்று கோடை மழை எப்போது தொடங்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்றைய தின நிலவரப்படி அதிகபட்ச வெப்பநிலையாக கரூர் பரமத்தி வேலூரில் 37.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அதே போல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா காற்றின் போக்கில் ஏற்பட்டிருக்க வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வெப்பநிலை 33 முதல் 36 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு நிலவும். அதே சமயத்தில் உட்புற மாவட்டங்கள், அதாவது ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, அதே போல மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கரூர், பரமத்தி, நாமக்கல், கரூர், திருச்சி, விருதுநகர், மதுரை போன்ற பகுதிகளில் மாவட்டங்கள்ல 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது வளிமண்டலத்துல ஏற்பட்டிருக்க அந்த வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கு. இது கோடை மழையின் மூன்றாம் சுற்றா நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோடை மழையை பொறுத்தளவிற்கு பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் நல்ல வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு நேரங்கள்ல தான் இந்த இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் இந்த மழைப்பொழிவு ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல அந்த இடிமழை மேகங்கள் உருவாகும் இடத்துல மட்டும்தான் பெய்யும். பெய்யக்கூடிய இடத்துல நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள்? மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள். குறிப்பா பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேரத்துல நிலவக்கூடிய அந்த தொடர் வெப்பம் மற்றும் அதீத ஈரப்பதம் காரணமாக உணரும் வெப்பநிலை இயல்பை விட மிக அதிகமா இருக்கும். அதே சமயத்தில் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்குறிப்பிட்ட மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. பெய்யக்கூடிய இடத்துல வலுவாக பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இடி மின்னலின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக இடி மின்னலின் போது மரங்களுக்கு அடியில் நிற்பது இது போன்றவற்றை பொதுமக்கள் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயத்தில் பிற மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சுற்றுல கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் மிக குறைவு தான். கடந்த 2 சுற்று கோடை மழையில பார்த்தோம், கடலோர மாவட்டங்கள் அதிக மழைப்பொழிவு பெற்றது. உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவின் தாக்கம் குறைவாக இருந்தது. இந்த சுற்று மேற்கு மாவட்டங்களுக்கு பரவலா இடிமழையை கொடுக்கும். கடலோர மாவட்டத்துல வாய்ப்பு குறைவு. குறிப்பா தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல அதிகாலை நேரத்திலேயோ முற்பகல் நேரத்திலேயோ இடியுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு பரவலாக இருக்காது. அறுவடை பணிகளையோ அல்லது பிற வேளாண்மை பணிகளையோ பாதிக்கும் அளவிற்கு இருக்காது. மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கோடை மழை இயல்பான மழை. அவர்களுக்கு இந்த கோடை மழை எப்போதுமே இந்த மார்ச் 3வது வாரத்துல தொடங்கக்கூடிய மழை தான். அதன் காரணமா மேற்கு மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவு சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். நன்றி.